Trichy மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு எம்பி துரை வைகோ நன்றி தெரிவித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. எம்பி துரை வைகோ நன்றி தெரிவிப்பு கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. இந்தியா கூட்டணி சார்பில் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் துரை வைகோ எம்பி அவர்கள் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி திருச்சி மெயின்கார்ட் கேட் அருகே உள்ள அருணாச்சலம் மன்றத்தில் நடைபெற்றது. இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ரெக்ஸ் தலைமை தாங்கினார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த காங்கிரஸ் மாவட்ட மாநில நிர்வாகிகள் கடுமையாக உழைத்து மாபெரும் வெற்றியை பெற்று தந்துள்ளனர். அதற்கு திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வில் மாநில செய்தி தொடர்பாளர் வேலுமணி, வடக்கு மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ், முன்னாள் மாநகர தலைவர் ஜெயரோம், ஆரோக்கியராஜ், மகிளா காங்கிரஸ் சீலா செல்லஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர்கள் ராஜா டேனியல், மணிவேல், ஊடகப் பிரிவு செந்தில்குமார், மாணவர் காங்கிரஸ் நரேன், மீனவர் தலைவர் தனபால் மற்றும் மதிமுக நிர்வாகிகள் ரொக்கையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.